மற்றும் ஒரு பழம் சம்பந்தமான பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கடைசியாக நான் ஸ்டார் ஃப்ரூட் பற்றி அறுவடை பண்ணி சூப்பராக போட்டிருந்தேன். ஸோ நம்மளோட ஹெல்த் சார்ந்த ஒரு சில விஷயத்துக்காக நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறோம். அதில் அந்த ஸ்டார் ஃப்ரூட்டும் ஒன்று. அதில் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. அப்படியே தண்ணி தான் ஃபுல்லாக, அது சாப்பிட்டாலே வாயெல்லாம் தண்ணி ஆகிடும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது அது. சர்க்கரை நோயெல்லாம் வரவே வராது. நெல்லிக்காய்க்கு ஈக்குவலான விஷயம் அந்த ஸ்டார் ஃப்ரூட்டு. ஸோ அந்த பதிவை வந்து நான் என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள். கடைசியாக பிளேலிஸ்ட்டில் இருந்ததும் அதுதான், விலாக் பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இன்னைக்கு வந்து நம்ம பின்னாடி பாருங்க, வாழையடி வாழையா வாழை மரம் வந்து வளர்ந்துருக்கு. இந்த வாழை மரம் வந்து வாழைப்பழம் நிறைய வெரைட்டி இருக்கு, ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு. நம்ம யார் யாருக்கு என்னென்ன வெரைட்டி பிடிக்குதோ எல்லாத்தையும் வளர்க்கலாம். அதுலேயும் செவ்வாழைன்னு ஒன்று இருக்கு, அது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். ஆனால் வாழை மரம் இந்த மாதிரி மண்ணில் நிலத்துல வளர்க்கும் போது சூப்பராக வந்து வளரும். நான் மாடி தோட்டத்தில் ஒரு பெரிய கேனில் வச்சுருந்தேன். அதை 2-3 தடவை மாற்றி மாற்றி வேற வச்சேன். ஏன்னா வாழை மரத்தை வந்து அது அது வளர முடியல, அதால் தொட்டியில் வளர முடியல. மாற்றி வச்சப்பறம் செத்து போச்சு. வாழை மரம் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம். அது செத்து போனது எனக்கு ஏதோ ஒரு நெகட்டிவ் மாதிரி தோணுது. அதுக்கப்புறம் நாங்கள் வளர்க்கல தொட்டியில். எனக்கு வாழை மரம் வளர்த்து அது கொலை தள்ளாம பாதியிலே செத்து போகிறது ஏதோ ஒரு நல்லா இல்லாத மாதிரி இருந்தது. அதனால நான் நிலத்துல தான் வச்சேன். பழமரங்கள் அப்படின்னு வரும்போது நான் அதுக்குன்னு ஒரு நிலமே வாங்கினேன், அதுதான் இது. ஸோ இங்கே நம்ம நிறைய விஷயம் சாதிச்சிருக்கிறோம். இந்த ட்ரீம் கார்டன் பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்க. இந்த நிலத்துல என்னென்னலாம் செய்ய முடியுமோ எல்லாத்தையுமே நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ வாழை மரத்துல மொத தடவையா நம்ம வந்து வாழைக்கொலை வந்து வெட்ட போறோம். இங்க வாங்க, வாழை மரம் வந்து கொலை தள்ளி இருக்கா, அது வந்து பழுக்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இது பாருங்க, எனக்கு ஆக்சுவலி பழுக்கிற ஸ்டேஜே தெரியாது, புரியுதுங்களா? ஏன்னா நான் வாழைக்காய் பஜ்ஜி போடுவோம் பார்த்தீங்களா, வாழைக்காய் பஜ்ஜி போடுவோம், அது வந்து இங்கே இருக்கு பாருங்க. அதை நான் அறுவடை பண்ணேன். ஒரு பெரிய சீப்பு அறுவடை பண்ணி நான் பொரியல் பண்ணி சாப்பிட்டேன், எல்லாருக்கும் கொடுத்தேன், அந்த வாழைக்காவை பஜ்ஜி போட்டேன். ஆனா இது வந்து பெருசாகணும். இது கிட்டத்தட்ட ஒரு மாசமா இருக்கு. ஒரு வாழை மரம் வந்து கொலை தள்ளி அது வாழைப்பழமா நம்ம எப்ப அறுவடை பண்ணலான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து வெட்டி வச்சா, அதாவது ஒருத்தர் உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து பழுக்குன்றாரு. இதை காட்டுங்க கிட்ட வாங்க. இது ஆக்சுவலி நானே வெட்டிடுவோம் போல இருக்கு. இதை பாருங்க, இது பழுக்குமா வெட்டி வச்சா. இது வந்து எலாக்கின்னு ஒரு ரகம். இது குட்டி குட்டியா இருக்குன்னு நினைக்காதீங்க.
கடைங்களில் போய் 1 கிலோ அப்படின்லாம் வாங்குவோம்ல, அது வந்து அந்த எல்லா கீரைக்காய் இவ்வளோ பெருசு இருக்கும், இந்த கை விரல் சைஸ்க்கு இருக்கும். இது இயற்கை விவசாயம் இல்லை, நம்ம போடுற உரங்கள்ல தான் இதெல்லாம் வளரும். இங்கே சாணம் கிடையாது, மாட்டு சாணம். ஏன்னா காண்டாமிருகம் வந்து முட்டை போட்டுருவோம்ல, காண்டாமிருகம் வந்து, அதனால நான் கம்போஸ்ட் பண்றதை தான் இதுல போட்டுட்டு இருப்பேன். ஸோ அதனால இது ஏதோ சுமாரா வந்திருக்கு. இதுல எத்தனை சீப்பு இருக்கு அப்படின்னா காட்டுங்க, ஓரளவுக்கு இருக்கு. ஸோ இதை வெட்டுனா பழுக்குன்றாரு அவரு. நான் போய் கத்தி எடுத்துட்டு வரேன், ஓகேவா? நானே வெட்டிடுறேன். இதை எப்படி பழுக்க வைக்கலாம்? புகை போடணுமா இல்லை வீட்டில் ஒரு ஓரமாக வைக்கணுமா? அதையும் நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படி காத்தடிக்குது பாருங்க, புரியுதுங்களா? ஸோ வந்து நம்ம கத்தி எடுத்துட்டு வரலாம். நல்லா அருவாடா, ஒரே போடல, போட வேணாம். இங்க வாங்கலாம் எம்எல்ஏ, அப்படி எடுத்துட்டே இருங்க. இத்தனை தடவை போடுறோம், போட முடியல. கத்தி சரியில்லையா? சாணம் பிடிக்கிறவங்களா வரமாட்டாங்களா?
வருவாங்க.
இங்க ஊருக்குள்ள சாணம் பிடிக்கிறவங்க வரமாட்டாங்களே, அந்த முனையில நின்றுட்டு இருக்காங்க, எம்ஜிஆர் திட்டுக்கு முனையில. பார்த்து பார்த்து போனு.
வந்து போச்சுமா.
எங்க சிவந்து போச்சு?
இந்த காசு போச்சு.
இந்த புள்ளி விழுந்தா சிவந்து போறதா?
பழுக்கு
எத்தனை வாழைப்பழம் இருக்கும் அது?
ஒரு 100 தானே கேட்க முடியுது.
100 இருக்கும்.
50,000.
இதுதான் ஒரு சீப்பு. 3, 6, 9, 12. அது என்ன ஒரு சீப்புல 12 இருக்கு கணக்கா?
12 இருக்கும், 15 இருக்கும்.
3, 6, 9, 12, 13 இருக்கு. ஸோ நல்லா பாருங்க மக்களே, இங்க பாருங்களேன். இப்படி வாங்க, இதுக்கு கிரிட் போட்டு காட்டுங்க. இது பழுக்குமா பழுக்காதா? சில வாழைப்பழத்துல வந்து புள்ளி விழுந்திருக்கு. இந்த பாருங்க, இதெல்லாம் பாருங்களேன், லைட்டா மஞ்சள் வாங்குது. இதை வச்சுதான் நான் வெட்டினேன். நானும் ஒன்றும் அவசரம் கொடுக்கலாம் கிடையாது. ஸோ இது பழுக்கும். இது வந்து ஒரு வாய்க்கு ஒன்று, அவ்வளோதான் இது வளர்ந்துருக்கு. ஆக்சுவலி இந்த எலாச்சி வாழை மரம் நான் ஒன்றே ஒன்று தான் வச்சேன். அந்த ஒன்றில் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு ஏதோ பிளான்ட் வாங்கி வச்சேன்னு நினைக்கிறேன். அப்படி வைக்கும்போது அது பல கண்ணாக போட்டுச்சு, ஆனால் குளத்தலைல. அப்புறமா ஒன்று குளத்தளிச்சு. குளத்தல் என்னாச்சு, எங்கள் அப்பா வந்து தண்ணி ஊற்றல, ஞாபகம் இருக்கா?
அப்படியே கருகி போச்சு. அது நல்ல ஒரு பீக் சம்மரு, மே ஜூன் இருக்கும். தண்ணி ஊற்றாம அப்படியே குளத்தள்ளினது கருகி போச்சு. அப்புறம் இது ரெண்டாவது மரம், இது குளத்தள்ளிச்சு. இப்போ மூணாவது அங்கே ஒன்று இருக்கு, அதுவும் இதே எலாச்சி வாழைப்பழம் வந்து குளத்தள்ளி இருக்கு சூப்பராக. ஸோ இது பழுத்ததும் அவசியம் நான் ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேன், ரீல்ஸில் ஷேர் பண்ணுறேன். பாருங்க. இப்போ வந்து இது காற்று புகாத ஒரு இடத்துல வச்சு இதை பழுக்க வைக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நான் காரில் வச்சு சென்னை எடுத்துகிட்டு போகிறேன். இதை சாப்பிடும் போதெல்லாம் என்னோட ஃபார்ம் ஹவுஸோட நினைவுகள் தான் எனக்கு வரும். அதாவது பழமரங்களை நான் மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியாமல் தோல்வி அடைஞ்சப்போ எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. நம்மளுக்கு பழமரங்கள் வளர்க்க தகுதி இல்லையா, மாடியில் வளர்க்க முடியாதா, இதுக்கு என்ன ஒரு ரெமெடி, நம்மளுக்கு ஒரு இடம் கிடைக்குமா, அது கம்மியான விலையில அப்படின்னு. ஸோ இந்த வாழைப்பழத்தை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து அந்த நினைவுகள் தான் ஞாபகம் வருது. ஸோ நான் வந்து பழமரங்களுக்காக இங்கே வந்து கடைசியில் மீன் ஏறாலாம் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ மக்களே, இந்த பதிவு எப்படி இருந்தது நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் வாழைப்பழம் அறுவடை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறதும் சொல்லுங்கள். என்ன ரகம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். மேலும் பல ரகங்கள் நம்ம வளர்த்து பல சக்ஸசிவான வீடியோஸ்லாம் போடலாம். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.